Audio Jungle.
Hi guys, welcome to our academy. So வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பற்றி பார்க்க போறோன்ற ஒரு சின்ன டீடைல்ஸ் தான் நான் வந்து ஃபர்ஸ்டே சொல்ல போறேன். ஸோ நிறைய காம்ப்ளிகேட்டடான சம்ஸ் இருக்கு. அந்த சம்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் ப்ரொசீஜர் நீங்க சால்வ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கும் நமக்கு சால்வ் பண்றதுக்கு. கொஞ்சம் அதாவது கொஞ்சம் டைம் அப்படின்னும் பொழுது என்னதான் வேகமா சால்வ் பண்ணாலும் கிட்டத்தட்ட ஒரு 1 மினிட்டாவது எடுத்துக்கும். ஆனா அந்த கணக்கு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நம்ம எப்படி போடுறதுன்றதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ வந்து இது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் வரக்கூடிய எக்ஸாம்ஸ், எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லயுமே. ஸோ இந்த மாதிரியான ஒரு சிம்பிளிஃபிகேஷன் அல்ஜிப்ரா மெத்தட் யூஸ் பண்ணி அல்ஜிப்ராவை வந்து நம்ம ஃபார்முலாஸ் அப்ளை பண்ணி யூஸ் பண்ற மாதிரி நம்ம கேட்பாங்க. ஸோ அல்ஜிப்ரா ஃபார்முலா யூஸ் பண்ணி இந்த சிம்பிளிஃபிகேஷன் நீங்க வந்து எளிமையா போடலாம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் ஆனா அதுவே உங்களுக்கு ஒரு 1 மினிட் டு 2 மினிட் எடுத்துக்கும். பொறுமையா போடுறவங்களுக்கு இன்னும் 2 to 2.5 minutes கூட எடுத்துக்கும். பட் நம்ம இந்த கணக்கை பார்த்த உடனே ஒரு 10 செகண்ட்ஸ் ஆர் 15 செகண்ட்ஸ்ல போட்டு முடிக்க போறோம். ஸோ அப்படிப்பட்ட கணக்குகளான ஒரு 3 மாடலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இனிமே டெய்லியும் அல்லது உங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த மாதிரி நான் ஷார்ட்கட்ஸ்ல நிறைய சிம்பிளிஃபிகேஷன் அல்ஜிப்ராய்க் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி எப்படி சிம்பிளிஃபிகேஷன் பண்றதுன்றதெல்லாம் கத்து தரேன். ஸோ இன்னைக்கு நம்ம சம்ஸ்குள்ள போயிடலாம், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சம் வந்து பாத்தீங்கன்னா root of 5 plus root of 3 divided by root of 5 minus root of 3 plus root of 5 minus root of 3 divided by root of 5 plus root of 3. இந்த மாதிரி ஒரு சம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா இது எப்படி நீங்க சிம்பிளிஃபை பண்ணி போடலாம் அப்படின்றதுதான். இதுலயே நான் வந்து கொஸ்டினை ஆல்டர் பண்ணி ஆல்டர் பண்ணி உங்களுக்கு மூன்று விதமான கொஸ்டின்ஸ் எடுக்க போறோம், மூணு விதமான மாடல். ஃபர்ஸ்ட் இதை நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து அல்ஜிப்ராய்க் ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி போடுறதுன்றதை தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறமா உனக்கு நான் கத்து தரேன்னு சொன்ன அந்த ஷார்ட்கட் எப்படின்றத கத்து தர போறேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம மெதுவா எப்படி அல்ஜிப்ராய்க் ஃபார்முலால போட்டுடலாம், அது ஏன் கஷ்டம், அது உன்னால ஏன் போட முடியாது, இதை தான் நான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும்னா இது ரெண்டுத்தையுமே கிராஸ் மல்டிப்ளை பண்ணணும். இந்த ரெண்டு நம்பர் என்ன பண்ண போறோம், கிராஸ் மல்டிப்ளை, ரெண்டுத்தையும் பெருக்க போறோம். So root 5 plus root 3, root 5 plus root 3, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? Root 5 plus root 3 the whole square, root 5 plus root 3 the whole square. அதுக்கப்புறமா நடுவுல பிளஸ் இருக்கிறதுனால பிளஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா root 5 minus root 3, root 5 minus root 3, இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணா root 5 minus root 3 the whole square. புரியுதா? இது ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிருக்கேன். சோ டிவைடட் பை கீழே என்ன இருக்கு? Root 5 minus root 3, root 5 plus root 3 இருக்கு. So minus into plus minus, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Minus into plus minus, root 5 into root 5 root 5 square, root 3 into root 3 root 3 square. புரியுதா சொல்றது? 5 5 பெருக்கி ரூட் 5 ஸ்கொயர், 3 3 பெருக்கி ரூட் 3 ஸ்கொயர், நடுவுல மைனஸ் இன்டு பிளஸ் மைனஸ். இப்போ இதை சால்வ் பண்றதா இருந்தா இதை வந்து A plus b the whole square ஃபார்முலால இருக்கு. இது a minus b the whole square ஃபார்முலால இருக்கு. உனக்கு எல்லாமே தெரியும். So a plus b the whole square ஃபார்முலானா a square, first a square root 5 square. அடுத்தது a plus b the whole square உடைய ஃபார்முலா என்ன? A square plus 2ab plus b square. So 2ab னு எழுதணும். So அப்ப plus 2 into root of 5, a வினுடைய value root of 5 into root of 3, root of 3, b னுடைய value root 3, அதுக்கப்புறமா plus root 3 square. ஓகேவா? சோ இத நான் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிருக்கேன். A square plus 2ab plus b square. நடுவுல பிளஸ் இருக்கிறதுனால பிளஸ் போட்டுக்கலாம். திருப்பி இங்க root 5 minus root 3, a minus b whole square இருக்கு. அப்ப இது a square plus b square minus 2ab னு வந்திருக்கும் ஃபார்முலா. சோ a square என்ன? Root 5 square plus b square root 3 square. ஓகேவா? மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும்ல. சோ அதுக்கப்புறமா 2ab னு எழுதிருப்பீங்க. So minus of 2 into root 5 into root 3 இதை எழுதி கீழே root 5 square எப்படி எழுதிருக்கலாம்? 5 into 5 தான் root 5. ஓகேவா? அப்ப இதை 5 னு எழுதிருக்கலாம். சாரி, root 5க்கு நம்ம ஸ்கொயர் எடுத்தா என்ன வரும்? 5. root 3க்கு ஸ்கொயர் எடுத்தா 3. ஓகேவா? சோ இந்த plus root 5 into root 3 cancel ஆகும். Minus 2 into root 5 into root 3 cancel ஆயிடும். சோ பிளஸும் மைனஸும் கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிட்டு இப்போ ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் எழுதலாமா? Root 5 square plus root 3 square plus root 5 square plus root 3 square divided by 5 minus 3 என்ன? 2. 5 minus 3 2. இப்போ இதெல்லாம் சால்வ் பண்ணா root 5 square என்னமா? 5 plus 3, திருப்பி root 5 square plus 5 plus 3, எல்லாத்துக்குமே ஸ்கொயர் எடுத்திருக்கேன். 5 plus 3 plus 5 plus 3 divided by 2. So இதெல்லாம் ஆட் பண்ணா 16 divided by 2 அடிச்சா என்ன ஆன்சர்? 8. இந்த கணக்கு போடுறதுக்கு இவ்வளவு பெருசா நீ மூவ் பண்ணணும். ஓகேவா? இது அல்ஜிப்ராயிக் மெத்தட்ல அந்த a plus b whole square formula, a minus b whole square formula use பண்ணி நீ கண்டுபிடிக்கிறது. இதையே எப்படி சார் ஷார்ட்கட்ல போடலாம்? சோ அதை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க கத்துக்க போறீங்க. சோ ஷார்ட்கட்ல போடுறது எப்படின்னு கத்து கொடுத்த உடனே அடுத்தடுத்த கணக்கு நான் இவ்வளவு பெருசாலாம் போட்டு காமிக்க போறதுல ஷார்ட்கட்லயே முடிச்சிடலாம். சோ ஒண்ணுமே இல்ல, இந்த மாதிரி ஒரு கணக்கு வந்து நடுவுல பிளஸ் இருந்துச்சுன்னா நல்லா கவனிங்க, நடுவுல பிளஸ் கொடுப்பாங்க, இல்லைன்னா மைனஸ் கொடுப்பாங்க. சோ பிளஸ் கொடுத்தாங்கன்னா இந்த ரெண்டு நம்பர் கணக்குல கொடுக்கப்பட்ட அந்த ரெண்டு நம்பரை கூட்டினா ஆன்சர், கணக்குல கொடுத்த அந்த ரெண்டு நம்பரை கூட்டினா ஆன்சர். அப்ப 5 + 3 8. அப்ப நடுவுல பிளஸ் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரை கவுண்ட் பண்ணிக்கணும். இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், உங்களுக்கு ஒரு ரெண்டு கணக்கு கொடுக்கட்டுமா? Root 7 plus root 5 divided by root 7 minus root 5 plus root 7 minus root 5 divided by root 7 plus root 5. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு நான் கேட்டா டக்குன்னு சொல்லிடுவீங்க. என்ன பண்ணணும்? நடுவுல பிளஸ் கொடுத்துருக்காங்க. அப்ப 7ஐயும் 5ஐயும் கூட்டினா என்ன வரும்? 12. ஆன்சர் 12. முடிஞ்சிருச்சு. சோ இன்னும் ஒரு கணக்கு கொடுக்கட்டுமா உங்களுக்கு? Root 3 plus root 2 divided by root 3 minus root 2 plus root 3 minus root 2 divided by root 3 plus root 2. Answer என்ன? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. சோ இந்த ஷார்ட்கட் புரிஞ்சுட்டா? First shortcut. So அடுத்த ஷார்ட்கட் போயிடலாமா? சோ மூன்று கணக்குகள் நான் நடத்தியிருக்கேன். இந்த மூணு கணக்குகளுக்குடைய அதே மாடலை தான் நான் கொஞ்சம் வந்து என்ன பண்ண போறேன், யூஸ் பண்ணி சொல்ல போறேன். Because நம்ம கிட்ட டைம் ரொம்ப கம்மியா இருக்கு. ஷார்ட்கட்னாலே ஷார்ட்டா தான் முடிக்கணும்ல, அதனால. ஓகேவா? சோ அடுத்தது அதே கணக்கு தான். என்ன பண்ணிருக்கேன்னா மைனஸ் பண்ணிருக்கேன். முன்ன பிளஸ் பண்ணிருந்தோன்னு என்ன பண்ணிட்டீங்க, அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டி சொல்லிட்டீங்க. அப்ப இதனுடைய விடையை நீங்க கூட்டி இந்த நேரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருப்பீங்க. இப்போ மைனஸ் கொடுத்துருக்காங்க. சோ மைனஸ் கொடுத்தா என்ன பண்ணலாம் சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, மைனஸ் கொடுத்தா ஒண்ணுமே பண்ண போறது இல்ல. It's very simple method. Minus வந்துச்சுன்னா என்ன பண்ண போறீங்கன்னா இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. புரியுதா? 5 இருக்கா? 5 × 3 மல்டிப்ளை பண்ண என்ன வந்துச்சு? 5 5. அதை ரூட்ல எழுதணும். 5 எதுல எழுதணும்? ரூட்ல எழுதணும். முன்னாடி இந்த 5க்கு முன்னாடி என்ன போடணும்னா 2 √15. முன்னாடி 2ன்ற நம்பரை கம்பல்சரி போடணும். So answer for this question is 2 of root 15. கொடுத்த நம்பரை ரெண்டுத்தையும் என்ன பண்ண போறேன்? மல்டிப்ளை பண்ணி அதை ரூட்குள்ள எழுதி முன்னாடி என்ன போட்டுருவேன்? 2 போட்டுருவேன். அப்போ இந்த மாதிரி ஒரு கணக்கு கொடுத்து நடுவுல மைனஸ் இருந்துச்சுன்னா என்ன பண்ண போறீங்க? 2 போட்டு அது பக்கத்துல அந்த ரெண்டு நம்பரையும் மல்டிப்ளை பண்ண போறீங்க. சோ இப்போ இது கேட்ட ஆன்சர் என்ன சொல்லுவீங்க? ஈஸியா சொல்லுவீங்களே. இதுக்கு கேட்ட ஆன்சர் என்ன? 7 5 35. அப்ப 2 2 2 √35. அப்ப இதனுடைய ஆன்சர் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். சோ இதுக்கு என்ன ஆன்சர்ன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சோ அடுத்த ஷார்ட்கட் பார்க்கலாமா? சோ ஒரே கணக்குல தான் நான் எடிட் பண்ணி எடிட் பண்ணி உங்களுக்கு கத்து கொடுத்துட்டு இருக்கேன். ரொம்ப ஒன்னும் ரிஸ்க் எடுத்து பண்ணல. ஓகேவா? சோ ஓகே, இப்போ இதுக்கு பிளஸ் ஏ கொடுக்குறேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, பிளஸ் ஏ கொடுக்குறேன். இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர், இந்த இடத்துல ஒரு ஸ்கொயர். சோ இப்போ பிளஸ் முன்ன வெறும் பிளஸ் இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணிட்டீங்க. இப்போ என்ன கொடுத்துருக்கேன்? ஸ்கொயர் கொடுத்துருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்? பண்ணலாமா? வேலையை பண்ணலாமா? சோ என்ன பண்ண போறீங்கன்னா இந்த ஸ்கொயரை இப்ப மறந்துருங்க. இப்போதைக்கு அந்த ஸ்கொயரை மறந்துருங்க. என்ன நம்பர் இருக்கோ அந்த ரெண்டு நம்பரையும் கூட்டுங்க. 5 + 3 கூட்டிக்கோங்க. என்ன வந்தது? 8. ஓகேவா? இப்ப ஸ்கொயர் கொடுத்துருக்கேன்னா சோ ஸ்கொயர், அந்த ஸ்கொயரை இப்ப ஆட் பண்றேன். ஓகேவா? ஸ்கொயர் மைனஸ் 2 ஆன்சர். புரியுதா சொல்றது? 8 ஸ்கொயர் பண்ணி 2 கழிச்சணும். அப்ப 8 ஸ்கொயர் பண்ணா 64, அதுல 2 போச்சுன்னா ஆன்சர் 62. முடிஞ்சிச்சு. அப்ப ஸ்கொயர் கொடுத்திருந்தா அந்த ஸ்கொயரை ஃபர்ஸ்ட் மறந்துரு. இருக்கிற நம்பரை முன்ன எப்படி பண்ணியோ அதே மாதிரி 5 + 3 கூட்டி 8 ஆக்கிடு. அதுக்கப்புறமா நம்ம ஸ்கொயரை வேலைக்கு யூஸ் பண்ணலாம். சோ 8 வந்தோடனே ஸ்கொயர் பண்ணி என்ன பண்ணிட்டேன்? 2 கழிச்சிட்டேன். அப்ப 64 - 2 62 ஆன்சர். அப்ப இதே மாதிரி இந்த கணக்கு ஸ்கொயர் பண்ணலாமா? 7 5 கூட்டினா 7 + 5 is equal to 12. 12 square பண்ணி 2 கழிச்சா, ஸோ 12 ஸ்கொயர் 144, 2 கழிச்சா ஆன்சர் 142. அப்ப சேம் இதே கணக்கு ஸ்கொயர் பண்ணி சொல்லுங்க பார்க்கலாம். ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம போட்டு போங்க. உங்களுக்கு இதுவரை 3 கேள்வி கேட்டிருக்கேன், 3 கேள்வியுடைய ஆன்சரும் கமெண்ட் பாக்ஸ்ல இருக்கட்டும். இப்ப நாலாவது கேள்வி இதே மாடல்ல உங்களுக்கு கேட்க போறேன், பதில நீங்க சொல்ல போறீங்க. ஓகேவா? சோ பார்க்கலாம், வெயிட் பண்ணலாம். ஏன்னா ஒரு செஷனை வந்து புரிஞ்சுக்கிட்டீங்க, அந்த ஷார்ட்கட்டை புரிஞ்சுக்கிட்டீங்கன்றது அந்த செஷனுடைய இறுதியில நாங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க அதுக்கு அளிக்கிற பதில்ல தான் இருக்கு. சோ நாலாவது கணக்கு இப்ப நான் வச்சிருக்கிற கணக்கு √6 plus √3 minus divided by √6 minus √3 plus √6 minus √3 divided by √6 plus √3 is equal to what? இந்த ஒரு கணக்கு கீழே √5 plus √3 divided by √5 minus √3 minus √5 minus √3 divided by √5 plus √3. இதுதான் இப்ப கேட்டீங்கன்னு சொல்லலாம். ஸோ அதனால நான் நம்பரை மட்டும் சேஞ்ச் பண்றேன், எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. ஸோ 2 போட்டுக்கிறேன் இந்த இடத்துல. இந்த எல்லா இடத்துல எல்லாமே என்ன போட்டேன்? 2 போட்டேன். இப்போ இங்க மைனஸ் போட்டிருக்கேன், இங்க பிளஸ் போட்டிருக்கேன். ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. The last question, √6 plus √2 divided by √6 minus √2 the whole square minus √6 √2 divided by √6 plus √2 the whole square is equal to what? So மூன்று கேள்விகளுக்கான பதிலையும் கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து உங்களை நான் மீட் பண்றேன், அது இன்னொரு ஒரு புதுவிதமான ஷார்ட்கட்டோட. Thank you.